வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக சஞ்சாரத்தை ஒட்டி பணம் ஈட்டக்கூடிய நாட்களாக சுபீட்சம், லாபங்கள், பணப்பெருக்கம், பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய நாட்களாக உங்களுடைய நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சார அமைப்பை ஒட்டி ஆகஸ்ட் மாதத்தில் நான் இப்பொழுது கூற இருக்கும் தேதிகளை உபயோகித்து நல்ல லாபங்கள், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதத்தில் UTHIRAM நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று மூன்று நான்கு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தொன்பது முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் நன்றாக நீங்கள் முதலீடுகள் பெருக்கியும் லாபங்கள் ஈட்டும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் நீங்கள் முன்னேற்றம் காண முடியும். இதை இந்த தேதிகளை நன்றாக உபயோகித்து முன்னேற்றம் காண வேண்டும். நன்றி, வணக்கம்.